Hello friends, praise the Lord. ஆதியாகமம் மூணு பதினஞ்சில் பார்க்குறோம், உனக்கும் ஸ்திரீக்கும் உன் வித்துக்கும் ஸ்திரீ வித்துக்கும் பகையை உண்டாக்குவேன், அவர் உன் தலையை நசுக்குவார், நீ அவர் குதிங்காலை நசுக்குவாய் என்றார். ஸோ இந்த தீர்க்க தரிசனமான வார்த்தை இயேசு கிறிஸ்துவானவர் சிலுவையில் நமக்காக நிறைவேற்றிட்டாரு. இயேசு கிறிஸ்துவானவர் சிலுவையில் பிசாசுடைய தலையை நசுக்கிட்டாரு. அவர் வந்து லைக் அவருடைய காரியங்களை செய்து முடித்து விட்டார் சிலுவையில். ஸோ அதனால் இந்த தீர்க்க தரிசனமான வார்த்தை நிறைவேறிடுச்சு. நம்ம இப்போ தொடர்ந்து எதை குறித்து தியானித்துட்டு வரோம் அப்படின்னா, பழைய ஏற்பாட்டில் மறைந்திருக்கிற இயேசு கிறிஸ்துவை குறித்து. ஸோ இந்த வார்த்தை இயேசு கிறிஸ்துவை குறித்த வார்த்தை. ஏன்னா ஸ்திரீயின் வித்திலிருந்து பிறந்து பிசாசுடைய தலையை நசுக்குனது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. ஸோ அவர் அப்படி நசுக்குனது நிமித்தமா நமக்கு உண்டான நன்மை என்ன? அநேக நன்மைகள் இருக்கு. நமக்கு ரட்சிப்பு உண்டாகுச்சு, நமக்கு கர்த்தருடைய ஆசீர்வாதங்கள், ஆபிரகாமின் சந்ததியா நம்ம இயேசு கிறிஸ்து மூலமா நம்ம மாறுறோம், ஆபிரகாமின் ஆசீர்வாதங்கள் நம்ம பெற்றுக்கொள்றோம். அநேக ஆசீர்வாதங்கள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இந்த சிலுவையிலிருந்து நமக்காக பெற்றுக் கொடுத்தார். திரைச்சீலை ரெண்டாய் கிழிக்கப்பட்டு நம்ம தேவனோடு இன்னும் நெருங்குவதற்கான வாய்ப்புகள் அநேகமா இருந்துச்சு. ஸோ அப்படி இருக்கும்போது அநேக ஆசீர்வாதங்கள் இருக்கும்போது ஒரு குறிப்பான ஆசீர்வாதம் இந்த பிசா குறிப்பா இந்த பிசாசோட தலை நசுக்கப்பட்டது நிமித்தமாய் வந்த ஒரு முக்கியமான ஆசீர்வாதத்தை குறித்து நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். எபிரேயர் ரெண்டு பதினாலு பதினஞ்சுல பார்க்கிறோம், மரணத்துக்கு அதிகாரியாகிய பிசாசானவனை தமது மரணம், அதாவது இயேசு கிறிஸ்துவுடைய மரணத்தினாலே அழிக்கும்படிக்கும் ஜீவகாலமெல்லாம் மரண பயத்தினாலே அடிமையாய் இருக்கிறவர்களை யாவரையும் விடுதலை பண்ணும்படிக்கு என்ன பண்ணாரு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையில நமக்காக மரிச்சாரு. எதனால அப்படின்னா மரண பயம், அதாவது வந்து மரணத்தை மரணத்தை குறித்த ஒரு பயம். யாருக்கு மரணத்தை குறித்த ஒரு பயம் வரும் அப்படின்னா, தங்க வாழ்க்கையை நிச்சயமற்றதாய் வாழ்பவர்களுக்கு மரணத்தை குறித்த ஒரு பயம் இருக்கும். ஏன்னா அவங்க மரணத்துக்கு பின்புதான் தங்க வாழ்க்கையில என்ன நடக்க போகுது அப்படிங்கிற நிச்சயம் இருக்காது. ஒரு நிச்சயம் இல்லாத வாழ்க்கை, அதற்கு பின்பாக என்ன நடக்க போகுது, இந்த உலகத்துல இருக்கிற வரைக்கும் என்ன வேணாலும் செய்யலாம், பின்பதாய் என்ன நடக்கும் என்ற அந்த உறுதி இல்லாத ஒருத்தங்களுக்கு மரணத்தை கண்டு என்ன இருக்கும் அப்படின்னா ஒரு பயம் இருக்கும். அந்த பயம் யார் தருவது அப்படின்னா பிசாசானவன். ஏன்னா வசனம் போட்டிருக்கு, மரணத்தின் அதிகாரி யாரு அப்படின்னா பிசாசு. ஸோ அந்த மரணத்தின் அதிகாரியாகிய பிசாசை ஜெயிப்பதற்காக தான் இயேசு கிறிஸ்துவானவர் நமக்காய் என்ன பண்ணார்னா, அவர் மரணத்தை அழிக்கும்படிக்கு என்ன பண்ணார்னா இந்த உலகத்துல இறங்கி வந்தார். அந்த மரணத்தின் பாதையை அவர் கடந்து சென்று மூன்றாம் நாள் உயிர் தெழுந்தார். ஏன் அப்படின்னா நமக்குள்ள என்ன இருக்கக்கூடாதுன்னா இந்த மரண பயம் இருக்கக்கூடாது. அந்த வசனம் நல்லா கவனிங்க, ஜீவ காலமெல்லாம் மரண பயத்தினால், அதாவது வந்து லைஃப் லாங் ஒரு பயம் இருந்துட்டே இருக்கும். அதாவது நம்ம ஒவ்வொரு நாளையும் நம்ம ஃபேஸ் பண்ணும்போது இந்த நாள் நம்ம முடிப்போமா, எப்படி முடிக்க போகிறோம் என்ற ஒரு பயத்தை பிசாசு என்ன பண்ணுவான், நமக்குள்ள விதைச்சுக்கிட்டே இருப்பான்.
நம்ம அதனால தான் ஒன்று கொரிந்தியர் பதினைந்து ஐம்பத்தி நாலு ஐம்பத்தி ஐந்து ஐம்பத்தி ஆறு இந்த மூணு வசனங்களையும் பார்க்குறோம். மரணத்தை என்ன பண்ணாரு கர்த்தர் வந்து ஜெயமாய் விழுங்கிட்டாருன்னு நம்ம பார்க்குறோம். மரணமே உன் கூர் எங்கே, பாதாளம் உன் ஜெயம் எங்கேன்னு சொல்லி அங்க வசனம் போட்டிருக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவானவர் மரணத்தை விழுங்கினார். ஐம்பத்தி ஏழாம் வசனத்துல அதை பார்க்கிறோம். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலே நமக்கு ஜெயம் கொடுக்கிற தேவன். ஸோ இந்த மரணத்தின் பயத்தை நம்மளால எப்படி மேற்கொள்ள முடியும் அப்படின்னா, கர்த்தர் மேல் நாம் வைக்கிற விசுவாசத்தின் நிமித்தமாய் இந்த மரணத்தை குறித்த பயம் நமக்கு இருக்காது. ஏன்னா நமக்கு ஒரு காரியம் உறுதியா தெரியும். என்ன அப்படின்னா, இயேசு கிறிஸ்து நம்ம கூட இருக்கும்போது நம் இந்த உலகத்தை விட்டு நாம் பிரிந்து சென்றாலும் பின்பதாய் ஒரு வாழ்க்கை நமக்காய் இருக்கு. ஏன்னா இயேசு கிறிஸ்துடைய வாக்குத்தத்தம் அதுதான். நான் இப்பொழுது உங்களை விட்டு போகிறேன், ஆனா நான் போய் என்ன பண்ண போறேன், உங்களுக்கான ஒரு ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ண போகிறேன். ஸோ கர்த்தரன் விசுவாசிக்கிற இயேசு கிறிஸ்து விசுவாசிக்கிற நமக்கு ஒரு நம்பிக்கை இருக்கணும். என்ன அப்படின்னா, நாம் இந்த தேகத்தை விட்டு பிரிந்தாலும் எங்க போக போறோம் அப்படின்னா இன்னொரு தேகத்துக்கு தான் போக போறோம். அவர் நமக்காய் உண்டாக்கின ஒரு தேகம். ஆனா இதற்கு நமக்கு ஒரு விசுவாசம் வேணும். என்னன்னா, அவருக்குள்ள நம்ம வாழ்றோங்கிற விசுவாசம் நிச்சயம் நமக்குள்ள இருக்கணும். அது இருந்தா நம்ம மரணத்தை குறித்து பயப்பட மாட்டோம், நாளைய குறித்து கவலைப்பட மாட்டோம். ஏன்னா நம்ம கண்ணை மூடினா அவருடைய பாதத்துல தான் நம்ம அமர் இருக்க போறோம் அப்படிங்கிற நிச்சயம் நமக்கு வந்துருச்சு அப்படின்னா, இந்த ஜீவகாலமெல்லாம் மரண பயத்தை வச்சு பயம் காட்டிட்டு இருக்கிற இந்த சத்ருவானவனை நம்ம என்ன பண்ணிடலாம், மேற்கொண்டுடலாம். பயமில்லாத ஒரு வாழ்க்கையை நம்ம வாழலாம். ஏன்னா நம்ம ரெண்டு தீமோத்தேயு ஒண்ணு ஏழுல பார்க்கிறோம், பயத்தின் ஆவியை கர்த்தர் நமக்கு தரல, அது பிசாசோடையது. இந்த பயம் அவன் தாரான் அப்படின்னா அது கர்த்தருடைய ஆவியினால் வருவதல்ல, பிசாசா தருகிறது. அதே போல வந்து நம்ம பிரசங்கி ஏழு எட்டுல பார்க்கிறோம், ஒரு காரியத்தின் துவக்கத்தை பார்க்கிலும் முடிவு நல்லது. நம்ம இயேசு கிறிஸ்துடைய வாழ்க்கையிலேயே இதை பார்க்கலாம். இயேசு கிறிஸ்து தன் வாழ்க்கையின் ஓட்டத்தை தொடங்கும் போது அவர் ஒரு தச்சனின் மகனாக தான் பிறந்தாரு. அவர் வந்து லைக் ரொம்ப ஒரு பெரிய ராஜா வீட்டு குமாரனாக அவர் பிறக்கல, ஒரு சாதாரண ஒரு அற்பமான ஆரம்பம். ஆனா அவருடைய முடிவு சம்பூர்ணமாக இருந்துச்சு. ஏன்னா அவர் வந்து மரணத்துல தான் முடிஞ்சுச்சு, சிலுவையில் அரைக்க அறையப்பட்டு தான் அவருடைய வாழ்க்கை இந்த உலகத்துல முடிஞ்சிச்சு. ஆனா அந்த சிலுவையின் மரணத்தினாலே அநேகருக்கு நித்திய ரட்சிப்பை கர்த்தர் என்ன பண்ணாருன்னா ஏற்படுத்தி கொடுத்தார். வரும் சந்ததிகளுக்கு ரட்சிப்பை கர்த்தர் ஏற்படுத்தி கொடுத்தாரு. அதே போல அந்த அதற்கு பின்பதாய் வருகிற சந்ததி இந்த பிசாசானவன் அத்தனை வருஷமாய் மரண பயத்தை கொண்டு அடிமைப்படுத்தி வைத்திருந்த அந்த மரண பயத்தை கடைசியில என்ன ஆயிடுச்சுன்னா கர்த்தர் சிலுவையில முறிச்சு போட்டுட்டாரு. அதான் அந்த தொடக்கத்தை காட்டிலும் கண்டிப்பா நம்மளோட முடிவு நன்மையா இருக்கும். நம்ம வாழ்க்கையில நம்ம வந்து நம்ம இன்றைக்கு நம்ம எப்படி வேணாலும் வாழ்ந்திருக்கலாம், எப்படி வேணாலும் தொடங்கி இருக்கலாம். ஆனா நமக்குள்ள ஒரு விசுவாசம் இருக்கணும். நம்ம கர்த்தருக்குள்ள வாழ்றோம், இயேசு கிறிஸ்துவுக்குள்ள நம்ம வாழ்றோம் அப்படின்னா நம்ம தொடக்கத்தை பார்க்கிலும் முடிவு நல்லது, முடிவு நல்லது. அந்த முடிவை இன்னும் முடிவை நம்ம சில சமயம் என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம கர்த்தர் கையில கொடுத்துடணும். ஏன்னா வந்து நம்ம ரொம்ப என்ன பண்ணக்கூடாது, யோசிக்கக்கூடாது. நம்ம ஒவ்வொரு நாளும் நம்ம வாழ்க்கையை நம்ம கர்த்தருடைய பாதையில சீராக நம்ம வைத்திருக்கும் போது நம்ம எதை குறித்தும் கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா நம்ம எப்போ நமக்குள்ள கவலை வரும் அப்படின்னா நம்ம வந்து கர்த்தருக்குள்ள வாழ்றோமா அப்படிங்கிறத குறித்து தான் நமக்கு கவலை வரும். நம்ம எப்போ கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம்ம கர்த்தர் கூட தொடர்புல இருக்கும்போது நமக்கு அந்த கவலையே இருக்காது. அதான் அதனால தான் எப்பவுமே சொல்லுவேன், நாளைய குறித்த கவலை வேண்டாம்னு இயேசு கிறிஸ்து சொல்வார். நீங்க வந்து நாளைக்கு என்ன சாப்பிட போறோம், நாளைக்கு என்ன உடுக்க போறோம் அப்படின்னு சொல்லி நீங்க என்ன பண்ணாதீங்க, கவலைப்படாதீங்க. நாளைய குறித்து கவலைப்படாதீங்க. நாளை என்பது அடுத்தது உங்க முடிவு. அந்த முடிவை குறித்து நீங்க என்ன பண்ணாதீங்க, கவலைப்படாதீங்க. ஒவ்வொரு நாளும் நம் வாழ்கிற வாழ்க்கையை நம்ம இயேசு கிறிஸ்துவோடு இருக்கிற நிச்சயத்தோட வாழணும். அந்த இயேசு கிறிஸ்துவானவர் சிலுவையில் அறையப்பட்ட போது அந்த கள்ளன் செய்த ஒரு காரியம் ரொம்ப அழகானது. அவன் கடைசி நேரத்துல என்ன பண்ணிட்டான்னா இயேசு கிறிஸ்துவோட ஒப்புரவாயிட்டான். அவன் தன் வாழ்க்கையில் அது வரைக்கும் அவன் ஒரு பெரிய ஒரு பாவ வாழ்க்கையில என்ன பண்ணியிருந்தான், சிக்குண்டு அகப்பட்டு அவன் திருடனா இருந்து அவன் என்ன பண்ணா அவனும் கூட சிலுவையில இருக்கிறான். ஆனா தன் மரணத்தின் சில நிமிடங்களுக்கு முன்பதாக என்ன பண்ணான் அப்படின்னா கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை சந்திக்கிற ஒரு வாய்ப்பு அவனுக்கு கிடைச்சிச்சு. அவன் என்ன பண்ணா, மனம் மாறி கர்த்தரோடு பரதீசில போய் அவன் சேர்ந்துட்டான். ஆனா ஒரு காரியம் என்ன அப்படின்னா நம்முடைய மரணத்தின் நாள் யாருக்கும் தெரியாது. நம் அது யாருக்கும் தெரியாது. மரணத்தின் அதிகாரி பிசாசா இருக்கலாம், ஆனா அந்த நாள் யாருக்கும் என்ன பண்ணாதுன்னா தெரியாது. அதனால நிறைய பேர் நம்ம என்ன பண்ண முடியாது, இந்த கல்லணை மாதிரி கடைசி நேரத்துல நான் என்ன பண்ணிடுவேன், மனம் மாறிடுவேன், இயேசுவோட ஒப்புரவாயிருவேன், கடைசி நிமிஷத்துல நான் இயேசு கிறிஸ்துவ எப்படி அந்த கள்ளன் போனாலும் நானும் மேலே போயிடுவேன் அப்படின்னு நம்ம நினைச்சோம் அப்படின்னா கர்த்தர் நம்மகிட்ட கேட்கிற கேள்வி ஒன்றே ஒன்று தான். அந்த கள்ளனுக்கு தன் வாழ்நாள் முழுவதும் சுவிசேஷத்தை கேட்கிற ஒரு தருணம் கிடைக்கல, ஒரு வாய்ப்பு கிடைக்கல. ஆனா கர்த்தராகிய பிள்ளைகளாகிய நமக்கு இன்னைக்கு அநேக வழிகளில் கர்த்தருடைய வார்த்தை பிரசங்கிக்கப்படுது, அநேக செய்திகளை நம்ம கேட்கிறோம், அநேக வழிகளில் கர்த்தருடைய வசனம் நமக்குள்ள சென்று கொண்டிருக்குது. இதெல்லாம் சென்றதற்கு பின்பதாகவும் நம்ம என்ன பண்ணக்கூடாதுன்னா முடிவுல தான் நான் மாறுவேன் அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருந்தோம் அப்படின்னா கடைசி வரைக்கும் நமக்கு இந்த மரணத்தின் பயம் நம்ம விட்டு போவே போகாது. ஏன்னா நம்ம என்ன பண்றோம், அந்த பயம் எப்போ பயம் வரும் அப்படின்னா நமக்குள்ள அது நிச்சயம் கிடையாது. நம்ம இப்போ எக்ஸாம் எழுத போறோம் அப்படின்னா எக்ஸாம் குறித்த பயம் எப்போ நமக்கு வரும் அப்படின்னா நம்ம ஆயத்தம் இல்லாத போது அந்த பயம் நமக்கு வந்துடும். நான் ஒழுங்கா படிக்கலையே, நான் ஒருவேளை நான் படிக்காத கேள்வி வந்துருச்சுன்னா நான் எப்படி எழுதுவேன், இந்த சூழ்நிலையில தான் நமக்குள்ள பயம் வரும். அதே மாதிரி தான் நம்ம கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நமக்குள்ள இல்லை அப்படின்னா நமக்குள்ள மரணத்தின் பயம் இருக்கும்.
அதனால நம்ம இன்றைக்கு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை கூப்பிடுவோம். அவர் வந்து ஆதியாகமம் மூன்றை நம்ம பார்த்தபடி சர்ப்பத்தின் தலையை அவர் மிதிச்சிட்டாரு. அவர் சிலுவையிலேயே நமக்காய் அந்த மரண பயத்தை மேற்கொண்டு ஜெயம் எடுத்துட்டாரு. நம் நம்ம அவரை விசுவாசித்து நம் வாழ்க்கையில இயேசு கிறிஸ்துவை இணைக்கும் போது நம்ம எதை குறித்தும் கவலைப்பட வேண்டியதில்லை. ஏன்னா நமக்கு தெரியும், நமக்கு முடிவுக்கு பின்பதாக நிச்சயமாய் ஒரு வாழ்க்கை உண்டு. கர்த்தர் நமக்காய் ஏற்படுத்தின ஒரு ஸ்தலத்துல நம்ம சென்று நம்ம அவரோடு இருக்க போகிறோம் என்ற நிச்சயம் நமக்குள்ள இருக்கும். அப்படின்னா நம்ம ஒரு நாளும் என்ன பண்ண மாட்டோம், இந்த பிசாசு வைக்கிற இந்த கண்ணியாகிய இந்த மரண பயத்துக்குள்ள சிக்கவே மாட்டோம். ஏன்னா நமக்கு தெரியும் கர்த்தர் நமக்காய் சிறந்ததை ஆயத்தம் பண்ணியிருக்கிறார் அப்படின்னு. ஸோ அதனால நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம நம்ம நம்மளே பரிசோதிச்சு பார்ப்போம். இன்றைக்கு ஒருவேளை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நம்ம சந்திக்க நம்ம ஆயத்தமா இருக்கிறோமா அப்படிங்கிறத நம்ம நம்மளே பரிசோதிச்சு பார்ப்போம். God bless you.